வணக்கம் நண்பர்களே, இண்டிபெண்டன்ட் சர்வதேச செய்திகளுக்காக உங்கள் ஏகே. காசா அமைதி முயற்சிக்கு காரணம் ட்ரம்ப் தான். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இன்று காசா அமைதி போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் புகழாரம் ட்ரம்ப்புக்கு புகழாரம் சூட்டினார். மேலும் அவர் கூறுகையில், ட்ரம்ப் இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய பங்காற்றினார். இஸ்ரேலின் உயரிய விருது அவருக்கு காத்திருக்கிறது. மேலும் அவருக்கு நோபல் பரிசும் தகும் என்று நெதன்யாகு புகழாரம் சூட்டினார். அந்த காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
I look forward to continuing marching with you on the path we paved together with the Abraham Accords.
இது போன்ற லைவ் நியூஸ்களுக்கு இண்டிபெண்டன்ட் சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஏகே.